Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த சேனலில் எல்லாருக்கும் பிடிச்ச சிக்கன் மஞ்சூரியன் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு 1/4 கிலோ சிக்கன் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூட ஒரு முட்டை எடுத்துக்கிறேன். அவங்க கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் அளவு கரம் மசாலா, 1 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் அளவு சோயா சாஸ், தேவையான அளவு உப்பு. இவங்க எல்லாத்தையும் சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் எடுத்துகிட்டு எண்ணெய் மீடியம் அளவு சூடு ஏறினதுக்கப்புறம் நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த சிக்கனை வறுத்து எடுத்துக்கிறேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இவங்க அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னும் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாயில் நான் சிக்கன் வறுத்த எண்ணெயே எடுத்துக்கிறேன். அது கூட ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 லவங்கம் எடுத்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடு இருந்ததுக்கப்புறம் இவங்களை சேர்த்துட்டு கருவேப்பிலையும் நான் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பொரிச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். நான் அவங்கள சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அவங்களையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, ஆல்ரெடி நம்ம சிக்கனில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அவங்க கூடவே 1/2 spoon chilli sauce, 1/2 spoon soya sauce சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இவங்களை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் குடமிளகாய் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ திரும்பவும் இன்னும் ஒரு ஸ்பூன் அளவு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு.
இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணியில் கரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் நான் இவங்க கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ நான் பொரித்து எடுத்த சிக்கனை இவங்க கூட ஆட் பண்ணிக்கிறேன். இவங்க கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 200 கிராம் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். 200 கிராம் அளவு தண்ணி சேர்த்து அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இவங்களை நல்லா கிண்டி விடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கி சிக்கன் மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு. தண்ணியெல்லாம் வற்றி இங்கே பாருங்கள், சூப்பராக அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துட்டுருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்லேயே சிக்கன் மஞ்சூரியன் சூப்பராக ரெடி பண்ணலாம். இது குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரச சாதம், புளி சாதம், சாம்பார் சாதத்துக்கு சைடிஷ் வேறு லெவலில் இருக்கும். நம்ம கடையில் வாங்காமல் குழந்தைங்க கேட்டாங்கன்னா வீட்டிலேயே இந்த மாதிரி நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.